தங்காலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட தம்பதியினர் வெளிநாட்டில் வசிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரான உணக்குருவவின் நெருங்கிய உறவினர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தங்காலை உணாகூருவ வாவிக்கு அருகிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் தம்பதியினர் உயிரிழந்தனர். குறித்த தம்பதி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட இருவரும் வெளிநாட்டில் வசிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரான உனகுருவின் நெருங்கிய உறவினர்கள் என காவல்துறையினர் தெரிவித்தனர். மீட்டியாகொட கிரலகவெல பகுதியில் ஒரு பெண் சுட்டுக் கொல்லப்பட்ட 24 மணி நேரத்திற்குள் இந்த துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளது. தங்காலை துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த இருவரும் 68, 59 வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. இருவரும் உனகுருவ சாந்தவின் மாமா மற்றும் அத்தை என காவல்துறையினர் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் கைவிடப்பட்ட நிலையில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் நேற்று காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. சீனிமோதர மற்றும் தங்காலையில் 3 பாரவூர்தியிலிருந்து பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் உனக்குருவ சாந்தவிற்கு சொந்தமானது என்பதும் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் துப்பாக்கிச் சூடு நடத்திய தரப்பினர் யார் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும், மேலும் உனக்குருவ சாந்தவுக்கும் கரந்தனிய சுத்தாவுக்கும் இடையே சிறிது காலமாக தகராறு இருந்து வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.